இந்த பாலை குடிப்பதன் மூலம் எலும்பு மற்றும் மூட்டு வலிகளுக்கு நிவாரணம் கிடைக்குமா? இது தோள்பட்டை வலி, கால்வலி மற்றும் சர்க்கரை நோய் காரணமாக ஏற்படும் நரம்பு வலிகள் உட்பட அனைத்து விதமான மூட்டு மற்றும் உடல் வலிகளுக்கும் நிவாரணம் அளிக்கும். இது குறிப்பாக கால்சியம் குறைபாடு உள்ளவர்களுக்கும் பால் ஒவ்வாமை உள்ளவர்களுக்கும் மிகச் சிறந்த தீர்வாக அமையும். ஒரு பிளெண்டர் ஜாரில் ஒரு தேக்கரண்டி வெள்ளை எள் எடுத்துக்கொள்ளவும். அதில் அரை கிளாஸ் தண்ணீர் சேர்க்கவும். பின்பு ஒரு தேக்கரண்டி தேன் சேர்க்கவும். இந்த கலவையை 2 முதல் 4 நிமிடங்கள் வரை நன்கு அரைக்கவும். இந்த எள் பால் சாதாரண மாட்டுப்பாலை விட 4 மடங்கு அதிக கால்சியம் சத்தை எலும்புகளுக்கு வழங்கும். பால் ஒவ்வாமை உள்ளவர்கள் அல்லது பால் செரிமானமாகாதவர்கள் இதை மாற்றாக பயன்படுத்தலாம். இந்த எள் பாலை தொடர்ந்து 17 முதல் 18 நாட்கள் குடித்து வந்தால் சிறந்த பலன்களை பெற முடியும். பெரிய மருந்துகளை விட இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.